வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் இருக்கார்ல, சமீபத்தில் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. என்னன்னா, நான் உட்காரக்கூடிய அந்த சேருக்கு பக்கத்திலேயே ஒட்டு கேட்கும் கருவியை யாரோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, யார் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேஷன் நடந்துக்கு இருக்கு அப்படின்னு பாமகவுடைய நிறுவனர் சொல்லியிருந்தார். இப்போ பாஜகவினர் ஒரு புகைப்படத்தை ஷேர் பண்ணுறாங்க. சில வாரங்களுக்கு முன்பாக யூடியூபர் சவுக்கு சங்கர் இருக்கார்ல, அவர் பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸை நேர்காணல் எடுப்பதற்காக அங்கே போயிருந்தார். ஒருவேளை சவுக்கு பண்ண வேலையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் சவுக்கு சங்கர் ராமதாஸ் அவர்களை நேர்காணல் எடுக்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி சந்தேகத்தை எழுப்புறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக், குரூப் 4 எக்ஸாமினேஷன் நேற்று நடந்துச்சா? டோட்டலாக எவ்வளோ பேர் தெரியுமா அந்த தேர்வை எழுதியிருக்காங்க? 11,18,000 பேர் குரூப் 4 எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. 2,41,719 பேர் தேர்வு எழுத வரலை. எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணிட்டு தேர்வு எழுத வராதவர்கள் 2,41,719 பேர். அப்போ டோட்டலாக இந்த குரூப் 4 எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணவங்க 13,50,000 பேருக்கு மேலே அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்லேருந்து ஆரம்பித்து நீங்கள் டோட்டல் பண்ணி பார்த்தீங்கன்னா 13.5 லட்சம் பேருக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் சேர்த்து பார்த்தா எவ்வளோ வந்திருக்கும்? 13.5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. எத்தனை போஸ்ட்டுக்கு தெரியுமா? 3935 வேக்கன்சி போஸ்ட்டுக்கு 13.5 லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இந்த புள்ளி விவரத்தை ஷேர் பண்ணி பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் குறைஞ்சிருச்சு, நிறைய பேருக்கு நாங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கிட்டோம், நிறைய பேர் வேலையில் இருக்காங்க அப்படின்னு திமுக தொடர்ந்து சொல்லிக்கிருக்கு. ஆனால் பாருங்க, 3935 வேக்கன்சிக்கு 13.5 லட்சம் பேர் வந்து தேர்வு எழுதுறாங்க, எங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்வு எழுதுறாங்க. இதுதான் அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட்டு குறைஞ்ச லட்சணமா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுது. மேலும் இந்த குரூப் 4 தேர்வு குறித்து பாஜக இன்னொரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. தேர்வுல வினாத்தாளில் பார்த்தீங்கன்னா சுய புராணம், திராவிட மாடல் புராணம் தான் பல கேள்விகளாக கேட்கப்பட்டிருந்துச்சு. விடியல் பயணம் திட்டம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டுச்சு? 2024-25 தமிழகத்தில் இன்ஃப்ளேஷன் வந்து கண்ட்ரோல் ஆயிருக்கு, காரணம் கலைஞருடைய மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. இன்னொரு பக்கத்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு கேள்வி. இது மாதிரி டோட்டலாக மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவும் திராவிட மாடல் புராணத்தை பாடுவதற்காகவும் தேர்வு வந்து வைக்கப்பட்டிருக்கு. கேள்வியில் அவ்வளவு திராவிட மாடல் வாட அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜக இன்னொரு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இது ரெண்டாவது. மூணாவது என்ன அப்படின்னா, தேர்வு எழுத கொஞ்சம் தாமதமாக வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பஞ்சாயத்து.
எக்ஸாமில் டயத்துக்கு வரணும், சொன்ன டயத்துக்கு வரணும். வரலை அப்படின்னா அனுமதி மறுக்க தான் செய்வாங்க. இது எல்லா தேர்வுக்கும் இது பொருந்தும். ஆனால் மீடியாக்கள் எப்படி ஓரவஞ்சனை, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய தேர்வுக்கு இது மாதிரி யாராவது தேர்வர்கள் தாமதமாக வந்துட்டாங்கன்னா அனுமதி மறுக்கப்பட்டுச்சுன்னா ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து பண்ண வேண்டியது. இதே ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய தேர்வு அப்படின்னா ரூல்ஸ் தான், டயத்துக்கு வரணும்ல. தேர்வுக்கு டைமிங் வந்து டீட்டெயிலாக ஹால் டிக்கெட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்போ வரணும், ரிப்போர்ட்டிங் டைம் என்ன, எந்த டயத்தை தாண்டி வந்தால் அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிறது ஹால் டிக்கெட்லேயே தெளிவாக சொன்னதுக்கப்புறமும் வராமல் இருந்தது அவங்க தப்பு அப்படின்னு. இப்படி ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய தேர்வுனா முட்டு கொடுக்கறது, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய தேர்வு அப்படின்னா கொந்தளிக்க வேண்டியது. இதுதான் தமிழக மீடியாக்களுடைய உண்மை முகம், முரண்பாடு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இன்னொரு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புரொட்டஸ்ட்டை பற்றி ஒரு பக்கத்து ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கேம்பெயின் பண்ணிக்கிருக்காங்க, திமுகவினர் கேம்பெயின் பண்ணிக்கிருக்காங்க. இன்னொரு பக்கத்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணம் போய்க்கிருக்காரு. இவங்களுக்கு இடையில தமிழக வெற்றி கழகம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு விஜய் தலைமையில் போராட்டம் இன்னைக்கு சென்னையில் நடந்திருக்கு. ஒரு 3 மாதத்துக்கு முன்பாக தமிழ்நாட்டில் ஒரு போராட்டம் அப்படின்னா பாஜக தான் அந்த இடத்துல இருக்கும். பாஜக தான் ஃபர்ஸ்ட் ஒரு இஷ்யூவுக்கு போராட்டம் நடத்துவாங்க. அதன் பிறகு தான் மற்ற கட்சிகள்லாம் வந்து போராட்டத்தை அறிவிப்பாங்க. ஆனால் இது இப்போ அப்படியே மாறி போயிடுச்சு. ஏதாவது பாத யாத்திரை கட்சியை பலப்படுத்துறதுக்கு தமிழக பாஜக டெஃபினட்டாக ஏதாவது பண்ணணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகக்கூடிய சுற்றுப்பயணத்தில் சேர்ந்து போனால் மட்டும் கட்சி வளராது, அதிமுக தான் வளரும். அப்போ நம்ம bjp இண்டிவிஜுவலாக வளர்றதுக்கு ஏதாவது ஒரு போராட்டமோ பாத யாத்திரையோ இது மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தொண்டர்கள் குரல் கொடுக்குறாங்க. இது வந்து ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்னன்னா, மதுரையில் மதுரை மாநகராட்சியை கண்டித்து நேற்று தமிழக பாஜக போராட்டம் நடத்தியிருக்காங்க. பெருசாக கூட்டம் கூடின மாதிரி தெரியலை. நல்லா பிளான் பண்ணி ஒரு பெரிய ஒரு அளவில் ஒரு மாநாடு மாதிரி ஒரு ப்ரொட்டஸ்ட்டை வந்து நடத்துறது தான் டெஃபினட்டாக மக்கள் மத்தியில் வந்து ரீச் ஆகும். தமிழக பாஜக அதற்கான முன்னெடுப்புகளை எடுக்கணும் அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கோரிக்கையாக இருக்குது. அண்ணாமலை பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது எப்படி கூட்டம் கூணுச்சு, ஸ்தம்பிச்சிச்சு அந்த இடமே, அது மாதிரியான ஒரு டேஸுக்கு bjp திரும்பணும் அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் விருப்பத்தை தெரிவிக்கிறாங்க. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம், உதய்பூர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற படங்க. ராஜஸ்தானில் கண்ணையா லால் அப்படிங்கிறவர் படுகொலை செய்யப்பட்டார் பார்த்தீங்களா, அது தொடர்பாக உதய்பூர் ஃபைல்ஸ் அப்படிங்கிறது படம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த படத்துக்கு டெல்லி கோர்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டே கொடுத்துருக்காங்க, இடைக்கால தடை விதிச்சிருக்காங்க அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணையாலால் படுகொலை செய்யப்பட்ட கண்ணையா லால் அவர்களுடைய மகன், கண்ணையா லால் அவர்களுடைய மனைவி பார்த்தீங்கன்னா பிரதமர் modi க்கு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த விவகாரத்தில் பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் தலையிடணும், கண்ணையா லால் அவர்களுக்கு நடந்த அந்த கொடுமை மக்களுக்கு தெரியணும், அந்த படத்தை ரிலீஸ் செய்கிறதுக்கு பிரைம் மினிஸ்டருடைய தலையீடு வேணும் அப்படின்னு இப்போ கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.